வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. கேஎல் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம்பா. லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி புக்கிங் பண்ணிக்கலாம். அது மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ புதுசாக பார்க்குற நம்பருக்கும் நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதாவது அறுபது ரூபா டிக்கெட்டில் வின்னிங் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா முப்பதாயிரரூவா நம்பா. ஸோ எழுபது ரூபா டிக்கெட்டில் முப்பத்தையாயிரரூவா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். உங்கள் வெற்றி பணம் கரெக்டாக கரெக்டாக கண் மாதிரி கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஸோ புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஜீரோ மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் நாலு ஒன்று, சி போர்டில் ஜீரோ நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏ போர்டில் ஜீரோ வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். சப்போஸ் மூணு வந்துச்சுன்னா மூணு வச்சு ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ ஜீரோ வச்சு ட்ரை பண்ணி ஜீரோ நாற்பது, ஜீரோ நாற்பத்தேழு, ஜீரோ பதினே பதினாலு, ஜீரோ ஜீரோ எட்டு, ஜீரோ ஜீரோ நாலு, ஜீரோ ஜீரோ ரெண்டு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு ஜீரோ அப்படின்ட்டு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது இல்லாமல் நாலு நம்பர்ஸ் மெத்தடை பார்த்துருவோம்ப்பா. ஸோ இந்த மெத்தடில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். ஸோ இது கணிப்பில் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. நூற்றி ஐம்பத்தாறு எழுநூற்றி தொண்ணூறு நூற்றி இருபத்தி ரெண்டு ஜீரோ முப்பது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி இதில் தான் ஏபி ஏசி ஏபி பதினஞ்சு எழுபத்தொம்போது பன்னெண்டு சைபர் மூணு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் பதினாறு எழுபது பன்னெண்டு டபுள் ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா ஏசியில். ஸோ இது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா. ஸோ இதில் வெற்றி நிறையா கொடுத்துருக்கோம். ஸோ இதில் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ வெற்றி இருந்துச்சுன்னா தொடர்ந்து வெற்றி இருக்கும்பா. ஸோ அதனால் கணிப்பில் மேட்ச் ஆகலை எடுத்துக்கோம்பா. ஸோ நம்ம இதை விடக்கூடாதுன்ட்டு கணிப்பை தொடர்ந்து கொடுத்துக்கிட்ருக்கோம், பார்ப்போம்பா. ஓகேம்பா. ஸோ இதில் இல்லாமல் பாக்ஸு, இது பாக்ஸ் மெத்தடில் எடுக்கிறது இரநூத்தி அறுபத்தி ஒம்பது பாக்ஸ் அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இந்த கணிப்பு வந்து உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா பாக்ஸாக ட்ரை பண்ணுங்கப்பா. இரநூத்தி அறுபத்தி ஒம்பது பாக்ஸாக, இல்லைன்னா கம்மியான டிக்கெட்டில் கூட ட்ரை பண்ணி பாருங்கப்பா. இரநூத்தி அறுபத்தொம்போது பாக்ஸாக. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா.
ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.